ஓடும் மேகம் பாடும் ராகம்.
என்னுடைய இசைப்பயணம் இளமையிலே அயல் கிராமங்களிலே அந்த ஒலிபெருக்கி மூலம் சென்ற பாடல்.
Kalmunai net வழங்கும் ஆளுமைகளின் அரங்கம்.
அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். Kalmunai net இணையதளம் வாராந்தம் வழங்கி வரும் ஆளுமைகளின் அரங்கம் நிகழ்வின் மற்றுமொரு அங்கம் இன்று அரங்கேறுகின்றது. முத்தமிழுக்கு துணை போன முத்தமிழ் வித்தகர் சுவாமி விபுலானந்த அடிகளார் பிறந்த கிழக்கிலங்கையிலே இசைத்துறைக்கு, குறிப்பாக கலைத்துறைக்கு எந்த தட்டுப்பாடும் இல்லை. அந்த வகையிலே இசைத்துறையிலே பலர் கொடிகட்டி பறந்திருக்கின்றார்கள். அன்று மேடைகளிலே முழங்கிய ஒரு குரல் இன்றும் தொடர்ந்து முழங்கிக் கொண்டிருக்கின்றது. அவருக்கு கிழக்கு மாகாண கலாசார பண்பாட்டலுவல்கள் திணைக்களம் இவ்வருடம் நடத்திய மாபெரும் விருது வழங்கும் விழாவிலே ஆற்றுகைக்கான வித்தகர் விருதும் வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. அவர் வேறு யாரும் அல்ல, கல்முனையை சேர்ந்த திருவாளர் பொன்னம்பலம் குலசேகரம் அவர்கள். அவரை குறிப்பாக சுருக்கமாக பி கே சேகர் என்று அழைப்பார்கள். இன்று சாகரம் இசைக்குழுவிலே முன்னணி பாடகராக, அன்று சிவா இசைக்குழுவிலே முன்னணி பாடகராக இருந்தவர் இத்தனை வருட காலம் பயணித்து இன்னும் ஓயவில்லை என்பதற்கு ஒரு உதாரணமாக திரு பி கே சேகர் அவர்கள் விளங்குகின்றார்கள். வித்தகர் விருது பெற்ற திரு பி கே சேகர் அவர்களைத்தான் இன்று நாங்கள் ஆளுமைகளின் அரங்கம் நிகழ்விலே சந்திக்கின்றோம். வணக்கம் திரு சேகர் அவர்களே.
வணக்கம். ஊடகவியலாளர் திருவாளர் சகாதேவராஜா ஐயா அவர்களே,
ஆ பல தசாப்த காலம் இந்த இசைத்துறையிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இந்த பாடகர் என்கின்ற அந்த வகிபங்கு என்பது இசைத்துறையிலே முக்கியமானது ஒன்று. குறிப்பாக நீங்கள் தமிழகத்திலே இளையநிலா என்று சொல்லப்படுகின்ற எஸ் பி பாலசுப்ரமணியன் அவர்களின் குரலிலே அல்லது அவர் சாயலிலே உங்களது பாடல்கள் பெரும்பாலும் அமைந்ததை நாங்கள் கண்டிருக்கிறோம். முதலிலே உங்களது உங்களிடம் வினவுவது என்னவென்றால், இந்த கலைத்துறைக்கான பிரவேசம், இந்த பாடகராக வர வேண்டும் என்ற அந்த ஆர்வம், அந்த உந்துதல் உங்களுக்கு எவ்வாறு ஏற்பட்டது, அதை சொல்லுங்கள்.
என்னுடைய இசைப்பயணம் இளமையிலே ஆரம்பி ஆரம்பிக்கப்பட்டது. அது என்னுடைய தந்தையார் பொன்னம்பலம் வைத்தியர் என்கின்ற அந்த பெருமகன் என்னை இனம் கண்டு இசையிலே கலையிலே இவர் ஈடுபாடு உள்ளவர் என்பதை இனம் கண்டு எனக்கு ஊக்குவிப்பு தந்தவர். அதன் பிரகாரம் ஆலயங்களிலே தேவார பாராயணங்களை பாடக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்து அதில் இருந்துதான் நான் அந்த பாடற் பயிற்சியை நான் பெற்றுக்கொண்டேன். அதன் பிற்பாடு என்னுடைய கல்வி வாழ்க்கை, அந்த கல்வி வாழ்க்கை முடிவடைந்தவுடன் விவசாயத்துறையிலே என்னுடைய ஈடுபாடு, அது முடி அதன் நடுப்பகுதியிலே என்னுடைய இசை வாழ்க்கை ஒரு விஸ்தீரணம் அடைஞ்சது. அது எப்படி என்று சொன்னால், நமது கிராமங்களிலே அந்த கால அந்த காலத்திலே இப்படியான மணமேடைகள், அதாவது மண்டபங்கள், ஆலயங்கள் மூலம் திருமணம் செய்வதில்லை. சின்ன சின்ன களியாட்ட வைபவங்கள் வீடுகளிலே செய்வார்கள். ஒலிபெருக்கி மூலம் பாடல்களை இசைத்து ஒரு களியாட்ட வைபவங்கள் செய்வார்கள். அந்த வேளையிலே அந்த கிராமத்து மக்கள் சின்ன சின்ன வாத்தியங்களை கொண்டு பாடல்களை பாடக்கூடியவர்களை தெரிவு செய்து பாடுங்கள் என்று சொல்லி இதை இசை நிகழ்வு ஒன்று நடைபெறும், கச்சேரி. அந்த நிகழ்விலே நான் என்னையும் அவர்கள் அழைத்து ஒரு சில பாடல்களை பாட வைத்தார்கள். நான் பாடினேன். ரசிகர்களுக்கு ஓரளவு பிடித்திருந்தது. அது பக் அயல் கிராமங்களிலே அந்த ஒலிபெருக்கி மூலம் சென்ற பாடல் அனைவரையும் ஈர்த்து, அந்த காலத்திலே பாண்டிருப்பு சிவா சதாசிவ குருக்கள் அவர்களின் புதல்வர், அவருடைய பெயர் சிவனே சிவனேசராஜா. அவர் சிவா என்று பெயரை வச்சு சிவா இசைக்குழு என்று சொல்லி ஒரு இசை நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருந்தார். அவரிடம் சில ரசிகர்கள் சென்று ஒரு குரல் பாடுகின்றது, அவரை அழைத்து நீங்கள் உங்கள் இசைக்குழுவிலே சேர்த்து கொண்டால் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கின்றோம், அவருக்கு அழைப்பு விடுங்கள் என்று மக்கள் வேண்டியதன் பிரகாரம் அவர் என்னை அழைத்து ஒத்திகை பார்த்தார். அந்த நேரம் ஹார்மோனியா அந்த வாத்திய கருவியிலே தான் இசை அமைத்து கொண்டு அவர் பல நிகழ்ச்சிகள் செய்து கொண்டிருந்தவர். அதிலே நான் ஈடுபட்டு என்னை ஒரு பாடகனாக அறிமுகமாக்கி அவருடைய இசைக்குழுவிலே என்னை சேர்த்து, இரண்டாவதாக எக்கோடியன் என்கின்ற வாத்திய கருவியை அவர் இசைத்து, அதன் பின்பு ஓகன் என்கின்ற வாத்திய கருவியை இசைத்து, பின்பு இப்போது நவ நவீனமயமாக இருக்கின்ற இசைக்கருவிகள் எல்லாம் சேர்த்து அந்த செய்யக்கூடிய வாய்ப்பு வரும் வரைக்கும் நான் அவருடைய இசைக்குழுவிலே கிழக்கு மாகாணத்தில் மட்டுமல்ல யாழ் நகரிலும் கூட சென்று நாங்கள் பல இசைக்குழுவை நட இசை விழாவை நடத்தி இருக்கின்றோம். அந்த வகையிலே அநேகமாக ஐயா கூறியது போன்று ஆரம்ப காலத்திலிருந்தே நான் திருவாளர் மதிப்புக்குரிய எஸ்பி பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களின் பாடல்களைத்தான் பின்பற்றி பாடுவது உண்டு. அப்படி பாடியதால் இதுவரையிலே அவருடைய பாடல்களை தான் மேடைகளிலே பாடிக்கொண்டு நான் பல்லாயிரக்கணக்கான ரசிக பெருமக்களை இன்றும் கூட ஒரு பாடகனாக என்னை ஏற்றுக்கொண்டு என்ற அளவுக்கு அந்த ரசிக பெருமக்கள் என்னை ஆக்கி வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் மனமுவந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் என்னுடைய இசை வாழ்க்கைக்கு அத்திவாரமிட்டு தந்தவர் திருவாளர் சிவா அவர்கள். ஆரம்பத்திலே சிவா இசைக்குழு, அதன் பின்பு சிவாஸ் இசைக்குழு, அதன் பின்பு கொழும்பு மத்தியிலே சென்று கூட நாங்கள் பல இசை நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கின்றோம். அந்த நேரத்திலே மட்டு நகரிலிருந்து எங்களோட இசைக்குழுவிலே கித்தார் வாத்திய கலைஞராக இருந்து தற்பொழுது மறைந்து விட்டார் ரவி என்கின்ற ஒருவர். அவர் எங்கள் திறமையை கொழும்பு மத்தியிலே காட்ட வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வத்தோடு தற்பொழுது தென்றல் வானொலியிலே செய்தி வாசிப்பவராக இருக்கின்ற சீதாராமன் என்கின்ற அவரை அழைத்து வந்து எங்களை நேர்காண வைத்து எங்களை கொழும்புக்கு அழைத்து அங்கே ஒரு பிரபல்யமான இசைக்குழுவை அமைத்து நாங்கள் பல மேடைகளில் செய்வதற்கு அந்த கொழும்பிலே எங்களுடைய இசையை மக்கள் மத்தியிலே சமர்ப்பிப்பதற்கு ஆதாரமாக இருந்தவர் காலம் சென்ற ரவி சீதாராமன் அவர்களுக்கு நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த வாழ் அந்த வேளையிலும் கூட நாங்கள் பிரபல்யம் அடைந்து எங்களை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்திலே தமிழ் பிரிவுக்கு பொறுப்பாக இருந்த பி விக்னேஸ்வரன் ஐயா அழைப்பு விடுத்து பல நிகழ்ச்சிகளை சிவாவின் மூலம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒளிப்பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு கட்டத்தை கூட எங்களுக்கு தந்தார். அனைவருக்குமான நன்றிகளை இந்த தருணத்திலே நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
ஆம், உங்களது கலை பிரவேசம் என்பது சற்று கனதியாக இருக்கின்றது. நான் நினைக்கின்றேன், அந்த காலத்திலே எங்காவது கிராமப்புறத்திலே பூ பெய்து விட்டால் அங்கு உடனடியாக வேப்ப மரத்தில் ஏறி ஸ்பீக்கர்களை கட்டுவார்கள். அன்று மாலையிலே இருந்து விடிய விடிய இப்படியான பாடல்கள் இசைக்கும், ஒரே குதூகலமாக இருக்கும் கிராமம். அந்த வாய்ப்பை அவர் பயன்படுத்தி இருக்கின்றார். அதனூடாக அவர் இனங்காணப்பட்டிருக்கின்றார். அதன் பின்பு நன்கு அறியப்பட்ட நாடறிந்த ஒரு இசைக்குழுவாக இருக்கக்கூடிய சிவா இசைக்குழுவிலே அவர் முன்னணி பாடகராக இருந்து இத்துணை வளர்ச்சி பெற்று இன்று அந்த துறையிலே வித்தகர் விருது பெற்றிருக்கின்றார் என்றால் உண்மையிலேயே அவரை பாராட்ட வேண்டும். இந்த அடிப்படையில் நீங்கள் வேத பாராயண பாராயணத்திலே, அதாவது ஆலயங்களிலே படிக்கப்படுகின்ற திருமுறை முற்றோதல் போன்ற திருவாசக முற்றோதல் போன்ற விடயங்களிலே நீங்கள் ஈடுபட்டு வருகின்றீர்கள். இந்த இசைத்துறைக்கு நீங்கள் தந்தை தான் அதற்கு அடிப்படை காரணம் என்றும் சொன்னீர்கள். நான் அடுத்த வினாவாக உங்களிடம் தொடுப்பது, அன்றைய இசைத்துறை, அந்த இசைத்துறை சாதனங்கள், இன்றைய இசைத்துறை சாதனங்கள் என்பனவெல்லாம் நிறைய வேறுபட்டனவாக இருக்கின்றது. அன்று நீங்கள் பாடியதற்கும் இன்று நீங்கள் பாடுவதற்கும் இடையில் உள்ள வித்தியாசங்களை எங்கள் நேயர்களுக்காக சற்று சொல்லித்தாருங்களேன்.
மிகவும் முக்கியமான ஒரு கேள்வி. அந்த நாளையிலே நாங்கள் இசை நிகழ்ச்சி நடத்தும் பொழுது ஒரு ஒலி அமைப்பை நாங்கள் ஏற்பாடு செய்வோம். இரண்டு கோன், அதாவது ஸ்பீக்கர் ரெண்டு கொண்டு வருவார்கள். ஒன்றுக்கு ரெண்டு மேடைக்கு முன்னே ரெண்டு தூண்களை நாட்டி அந்த இதிலே ஸ்பீக்கர்களை கட்டி அந்த தொடர்புகளை ஏற்படுத்தி இரண்டு பேர் பாடலும் என்றால் மைக்கை கொடுத்து ஆம்பிளிஃபயர் என்கின்ற அந்த சாதனத்தை கொடுத்து ஹோகன் அல்லது எக்கோடியன், தபேலா அல்லது டோல்கி, பொங்கோஸ் அப்படிப்பட்ட கருவிகள், கீத்தார் போன்ற கருவிகளை அமைத்து செய்வார்கள். மிகவும் கடினமான முறையிலே தான் அந்த வேளையிலே பாட வேண்டி வரும். நமது முழு மூச்சையும் எடுத்து பாடி அந்த மக்களுக்கு அந்த பாடலை செலுத்துவதற்கான பயிற்சியை நாங்கள் பெற்றுக்கொண்டு செல்ல செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் தற்பொழுதைய காலங்களிலே நான் இங்கேயெல்லாம் பல நிகழ்ச்சிகள் செய்த நான் கொழும்பிலே போய் செய்யும் பொழுது கூட அந்த ஒலி அமைப்பிலே எங்கள் குரலை நாங்கள் காண்பிக்கும் பொழுது மிகவும் மிகவும் இலகுவாக இருந்தது. அந்த ஒலிமை ஒலி அமைப்பு, இசைக்கருவிகளின் இசை கீதம் எங்களது பாடலை ஒரு அளவு ஒரு அளவுக்கு என்று சொல்ல முடியாத முழு மூச்சாக அதை ஊக்குவிக்கக்கூடிய அளவுக்கு இருந்தது. இந்த காலகட்டத்தில் பாடுகின்ற இந்த காலத்தில் இசை சார்ந்த அந்த நுணுக்கங்களை கலந்து கொள்கின்ற கலைஞர்களுக்கு மிகவும் இலகுவான முறையிலே இருக்கின்றது. தொழில்நுட்பம் அபிவிருத்தி அடைந்திருக்கின்றது. அந்த வேளையிலே இப்பொழுது சாதாரணமான ஒரு பாடகர் கூட ஒரு திறமையான பாடகராக வெளிக்கொண்டு வர கொண்டு வருவதற்குரிய சாதனங்கள் இங்கே அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கின்றது, அறிமுகமாகிக் கொண்டிருக்கின்றது. அதுதான் இப்போ நடைமுறையில் நடக்கின்றது. அந்த வேளையிலே ஒரு நிகழ்ச்சியிலே ஒரு மேடையில் ஏறி ஒரு பாடலை பாடி ஒரு முழுமையான கரகோஷங்களை நாம் ரசிகர் பெருமக்கள் மத்தியிலே பெற வேண்டும் என்றால் அது மிகுந்த ஒரு கஷ்டமான விடயமாக இருந்தது. இப்பொழுது அனைவருமே சாதாரணமாக ஒரு பாடலை பாடி பல வாத்திய கல கலைஞர்களின் ஆதரவோடு மிக இலவாக இசை நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு போகிறார்கள். அந்த வகையிலே இன்றும் எங்களது இசை நிகழ்வை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்வதற்கான வாய்ப்பை நாங்கள் ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றோம். கல்முனை சாகரம் என்கின்ற அந்த இசைக்குழுவை கலைஞர்கள், திறமையான கலைஞர்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து அதை உருவாக்கி இருக்கின்றோம். பல மேடைகளிலே யாழ்ப்பாணம், அதாவது வந்து வடக்கிலே புதுக்குடியிருப்பு கந்தசுவாமி கோயிலில் இருந்து உகந்தைமலை வரைக்கும் எங்களது இசை நிகழ்வு ஆலயங்களிலும் கூட, கலை விழாக்களிலும் கூட, விளையாட்டு நிகழ்விலும் கூட கலந்து சிறப்பித்திருக்கின்றோம். இன்னும் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை இருக்கின்றது. அதற்காக நாங்கள் மக்களை அணுகியிருக்கிறோம்.
உங்களது இசை பயணத்திலே நீண்ட நாள் இசை பயணம் நான் நினைக்கின்றேன், ஒரு முப்பது வருடங்களுக்கு மேலாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். இந்த பயணத்திலே நீங்கள் இடையிலே பல சவால்களை சந்தித்திருப்பீர்கள். அதுபோல பல விருதுகளையும் பெற்றிருப்பீர்கள். இறுதியாக பெற்ற வித்தக விருதுக்கு அப்பால் அதற்கு முன்பு பல விருதுகளை பல இடங்களிலும் பெற்றிருப்பீர்கள். அது தொடர்பாக நீங்கள் ஏதாவது கொண்டு வந்திருந்தால் அதையும் காட்டி எங்களை நேயர்களுக்கு அது அந்த பட்டியலை ஒருக்கா ஒரு தரம் இந்த மக்களுக்காக சொல்லுங்கள்.
இந்த இசை நடைமுறை வாழ்க்கையிலே நான் பல சவால்களை சந்தித்திருக்கின்றேன். அந்த சவால்களின் மத்தியிலே பல வெற்றிகளையும் அடைந்திருக்கின்றேன். முதலாவதாக நான் ஒரு அனுபவத்தை சொல்ல வேண்டும். இசை நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே ஏறாவூர் காளி கோயில் என்று நினைக்கின்றேன், எனக்கு வருடம் ஞாபகம் இல்லை. திடீரென்று அந்த மேடையிலே என்னை பொன்னாடை போத்தி கௌரவித்தார்கள். அதுதான் நான் பெற்ற முதல் விருது என்று நினைக்கின்றேன், அந்த பொன்னாடை. அந்த வேளையிலே பொன்னாடை போற்றுவது பெரியவர்களுக்கு, ஆலய அர்ச்சகர்களுக்கு, மகான்களுக்கு. ஆனால் என்னையும் ஒரு கலைஞனாக, ஒரு பாடகராக அங்கீகரித்து அந்த மேடையிலே அந்த பொன்னாடை போற்றி கௌரவித்ததை நான் மிகவும் தலைவணங்கி அதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். அதன் பிற்பாடு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு என்று நினைக்கின்றேன், கல்முனை ஸ்ரீ ஐயனார் தேவஸ்தான நிர்வாகிகள் எனக்கு இசைஞான சூரியர் என்கின்ற ஒரு பட்டத்தை கொடுத்தார்கள். அந்த விருது தற்பொழுது எனக்கு சமர்ப்பிக்க முடியாமல் இருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு என்று நினைக்கின்றேன், கலை தென்றல் என்கின்ற விருது எஸ்ஹெச் அட்வர்டைசிங் அக்கரைப்பற்று நிறுவனம் எனக்கு வழங்கியது இந்த விருது. அதன் பிற்பாடு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு என்னை ஒரு கலைஞனாக எமது பிரதேச பிரதேசத்திலே தெரிவு செய்து கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தினால் பண்பாட்டலுவல்கள் திணைக்களத்தின் அனுசரணையோடு கலைஞர் சுபதம் என்கின்ற ஒரு அரசு விருது எனக்கு கிடைக்கப்பெற்றது. அதன் பிற்பாடு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு எஸ்சி எஸ்டிஓ அறிவியல் மாற்றம் சமூக மேம்பாட்டு நிறுவனம், அதாவது வந்து இது அமெரிக்காவிலே கலிபோர்னியா நாட்டிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதனுடைய கிளையினால் இலங்கையில் உள்ள கலைஞர்களை ஆளுமைக்கான விருதுகளை வழங்கி வந்தார்கள். அந்த வேளையிலே துறைசார் ஆளுமைக்கான விருது வவுனியா மண்டபத்திலே வைத்து எனக்கு வழங்கப்பட்டது. அந்த விருது இது. அதன் பிற்பாடு தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ஆற்றுகைக்கான இசை வித்தகர் விருது எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த விருதுகள் அனைத்தையும் ஒன்றன்பின் ஒன்றாக எனக்கு வழங்கி என்னையும் தற்பொழுது வரை ஒரு பாடகனாக ஏற்று அங்கீகரித்தமைக்காக அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
துணை விருதுகளை பெற்றிருக்கின்றீர்கள். எனினும் இறுதியாக மாகாண மட்டத்திலே ஒரு ஆற்றுகைக்கான வித்தகர் விருது என்பது ஒரு உயரிய விருது. அதுவும் கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தசேகர ரத்னலால் அவர்களின் கரங்களினால் அந்த விருது உங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இந்த விருது கிடைக்கப்பெற்ற கணம் உங்கள் மனநிலை எவ்வாறு இருந்தது? இந்த விருதால் நீங்கள் பெற்ற மகிழ்ச்சி அல்லது அதனூடாக நீங்கள் ஏனையவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
என்னை கிழக்கு மாகாண பண்பாட்டலுவல் திணைக்களம் இந்த வித்தகர் விருதுக்காக தெரிவு செய்யப்பட்டுள்ளீர்கள் என்று அறிவித்தவுடனே என்னுடைய மகிழ்ச்சி அது எண்ணிலடங்காத ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. என்னை ஊக்குவித்து என்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்த அனைவருக்கும் அந்த நேரத்திலே நான் மனதார என் உளமாற நன்றிகளை அவர்களுக்கு தெரிவித்து, அந்த மேடையிலே பல நூற்றுக்கணக்கான கலைஞர்களுக்கு வழங்கப்பட்ட விருதுகள், நானும் அதிலே ஒருவனாக இந்த விருதை பெறுவதற்கு தகுதியுடையவனாக சென்றிருந்தேன் என்கின்ற அந்த கணப்பொழுதை நான் மிகுந்த ஒரு பெருமைக்குரிய விஷயமாக என்னுடைய வாழ்க்கையிலே, அதாவது வந்து என்னுடைய இசை பயணத்தின் நாற்பது வருடங்களை கடந்து செல்கின்ற இசை பண பயணத்தின் ஒரு அங்கீகாரமாக இந்த விருதை நான் பெற்றமைக்கு மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த விருதை மட்டுமல்ல, சகல விருதுகளையும் அடைவதற்கு இன்றும் கூட எங்களது இசைக்குழுவின் நோக்கம் வந்து பல நோக்கங்களுக்காக நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். அதை தொடர்ந்து வருகின்ற கேள்விகளிலே நான் சமர்ப்பிக்க இருக்கின்றேன். இந்த விருது பெற்ற வேளையிலே நான் அடைந்த மகிழ்ச்சி முதற்கண் இறைவனுக்கும் என்னை இந்த ஊக்குவித்து இந்த விருதை பெறுவதற்கு ஊக்கமளித்த அனைவருக்கும் நன்றிகளை மட்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஒரு நான்கு தசாப்த காலம் என்பது ஒரு நீண்ட ஒரு காலம். அந்த நாற்பது வருட கால இசைத்துறை பயணத்திலே நீங்கள் எண்ணற்ற பாடல்களை பாடியிருப்பீர்கள், ரசிகர்களை கவர்ந்திருப்பீர்கள். எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்களின் பாடல்களை ஒத்த அந்த சாரீரத்தை ஒத்த உங்களது குரல் பலரையும் அந்த கால தொடக்கம் இந்த காலம் வரைக்கும் கவர்ந்திருக்கின்றது என்பதிலே மாறுபட்ட கருத்தில்லை. இந்த காலகட்டத்திலே நீங்கள் ஏதாவது இறுவட்டுக்கள், இசை நீங்கள் பாடிய பாடல்கள் உள்ளடக்கிய இறுவட்டுக்கள் வெளியிட்ட ஏதாவது சந்தர்ப்பம் இருக்குமாக இருந்தால் அதனை இங்கு நீங்கள் காட்சிப்படுத்தலாம்.
என்னுடைய இசை பயணத்திலே இருவட்டுக்கள் பல ஆலயங்கள் சார்ந்த இருவட்டுக்களாக அமைந்திருக்கின்றது. அதிலே நான் முதலில் பாடிய இருவட்டு மாட்டுப்பளை மீனாட்சி அம்மன் ஆலயம், காரைதீவு கண்ணகி அம்மன் ஆலயம் போன்ற ஆலயங்களை பற்றி பாடல் பாடுவதற்கான சந்தர்ப்பம் ஏற்பட்டது. நண்பர் மோகன் அவர்களின் அந்த ஏற்பாட்டிலே அந்த இருவட்டுக்களை நாங்கள் இசைத்திருந்தோம். அந்த இருவட்டுக்குரிய முக கவர் தான் இது. அடுத்து மட்டக்களப்பு கூழாவடி அருள்மிகு ஸ்ரீ கலியுக வரத ஆதிவிசேட ஆலயத்தின் அற்புத பாடல்கள் என்கின்ற ஒரு இருவட்டிலே நான் இரண்டு பாடல்களை பாடியிருக்கின்றேன். அது தவிர்ந்த மண்முனை தென் எருவில் பற்று கவிஞர் எருவில் மாணிக்க ஜெயந்தன் ஆசிரியர் அவர்களின் பக்தி மாலை என்கின்ற ஒரு இசைத்தட்டினை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். அதிலே ஒரு மூன்று பாடல்கள் நான் பாடியிருந்தேன். இறுதி இசை நாடாக்களை நாங்கள் வெளியிட்டு பக்தி பாமாலை என்கின்ற வரிசையிலே அந்த பாடல்களை வெளியிட்டிருக்கின்றோம். அதை தவிர்ந்த சினிமா பாடல்களையோ மெல்லிசை பாடல்களையோ நான் இருவட்டு மூலமாக வெளியிடவில்லை. ஆனால் ரூபவாகினி கூட்டுத்தாபனம், இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் போன்ற சாதனங்களிலே என்னுடைய மெல்லிசை பாடல்கள் நிறைய ஒளிப்பதிவாகி இருக்கின்றது. தற்பொழுதும் கூட நான் ரூபவாகினி கூட்டுத்தாபனத்திலே மெல்லிசை பாடகர் வரிசையிலே என்னுடைய பெயர் தற்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றது.
மகிழ்ச்சியாக இருக்கின்றது விடுபட்டுக்கள் வரிசையிலே. உண்மையிலே ஒரு பாடகரை நாங்கள் இப்படி இவ்வாறு நேர்காணல் செய்வதென்பது kalmunai net இணையதளத்தை பொறுத்தவரையிலே, ஆளுமைகளின் அரங்கத்தை பொறுத்தவரையிலே இதுதான் முதல் தடவை. அந்த அடிப்படையிலே எங்கள் நேயர்களுக்கு உங்கள் குரலால் ஒரு பாடலின் ஒரு சில அடிகளையாவது இங்கு பாடிக்காட்ட வேண்டும் என்று உங்களை வேண்டுகின்றேன்.
பல மேடைகளிலே பல பாடல்களை பாடியிருக்கின்றேன். இருந்தும் கூட என்னை மேடைகளிலே முதற் பாடலாக பாட வேண்டி ஒரு பக்தி பாடலை பாடச் சொன்னார்கள். அது இன்று வரை நான் அந்த பாடலை பாடிக்கொண்டிருக்கின்றேன். சங்கராபரணத்திலே எஸ்பி பாலசுப்ரமணியம் பாடிய அந்த பாடல் நான் குறைஞ்ச சாயலிலே தற்பொழுது இசைக்கருவிகள் இல்லாத மேடையில் கூட ரசிக பெருமக்களுக்காக ஓம் ஓம் ஓங்காரநாதாலு சந்தானமௌகானமே சங்கராபரணம. ஓங்காரநாதாலு சந்தானமௌகானவே சங்கராபரணம சங்கராபரணம சங்கரகளனிகளம ஸ்ரீஹரிபத கமலம சங்கரகளனிகளம் ஸ்ரீஹரிபத கமலம ராகரத்ன மாலிகா சரளமோ சங்கரா பரணம சங்கரா பரணம சாரத வீணா ஆ ஆ ஆ சாரத வீணா ராகசந்திகா புரகித சாரத ராத்தம நாரத நீரத மகனே விநாத கமசித சாமளகீதமே ரகிகுலகணு ராகமை ரசகந்தலோகானவை பல்லவின்ஸ் சாமவேத மந்திரமு சங்கராபரணமு சங்கரா பரணமே. ஏ ஆ.
வாழ்த்துக்கள் பி கே சேகர் அவர்களே. அருமையான சாரீரம் உங்களுக்கு. பல விருதுகளுக்கு சொந்தக்காரன் இந்த சங்கராபரணம் என்கின்ற படம். பாடகர், தயாரிப்பாளர், இவ்வாறு பல விருதுகளை பெற்றது இந்த சங்கராபரணம். உலகளாவிய ரீதியிலே பெயர் பெற்ற ஒரு சினிமா சித்திரமாக இருந்தது. அனைவர் மத்தியிலும் பெயர் பெற்றிருந்தது. மிகவும் கஷ்டமான ஒரு பாடலும் கூட நீங்கள் பாடிய பாடல், அதனை ஏற்று இறக்கத்துடன் உரிய சாரீரத்துடன் பாடினீர்கள். நேர்கள் சார்பிலே, kalmunai net சார்பிலே உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை கூறுகிறோம். இந்த இடத்திலே இந்திய தொலைக்காட்சிகளிலே, அது விஜய் தொலைக்காட்சியாக இருக்கட்டும், ஜீ தமிழாக இருக்கட்டும், பலவாறான நிகழ்ச்சிகள் இசைத்துறைக்காக கோலோச்சி கொண்டிருக்கின்றன, மிகவும் சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவ்வாறான நிகழ்ச்சிகளிலே சந்தர்ப்பங்கள் கிடைத்தால் நீங்கள் செல்வீர்களா, அல்லது அவ்வாறான அந்த அத்தகைய நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வதற்கு நீங்கள் முயற்சி செய்யவில்லையா?